بسم الله الرحمن الرحيم.
இறைவன் மிகப்பெரியவன். ஹுதைபிய்யாஹ் உடன்படிக்கை நடைபெற்ற இடம் மக்கமா நகரத்தினுடைய தவிர்க்க முடியாத வரலாற்றின் எத்தனை பொறுமையோடு, வலியோடு, வேதனையோடு இஸ்லாத்தை ஏற்றி வைத்து அந்த காலகட்டங்களினுடைய தியாகங்கள் இன்னும் இன்னும் ஆழமாக வைராக்கியமாக பதிகிறது. நிறைய வணிக கூடங்களை சுற்றி இருக்கக்கூடிய, மிச்சம் இருக்கக்கூடியவற்றை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம். அதில் ஈமானை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தீரா பற்றோடு சில கூட்டம். மாஷா அல்லாஹ், இந்த இடத்திற்கு வந்து நிற்கும் போதுதான் ஒவ்வொரு முறையும் எத்தனை நெகிழ்ச்சி, கட்டுக்கடக்க முடியாத கண்ணீர். இறைவன் பொருந்திக் கொள்ளட்டும். இறைவன் மிகப்பெரியவன். ஹுதைபியா அப்படிங்கிற இடம், இங்க இடிபாடுகள் நிறைந்த இடத்துல ஒரு இடிபாடுகள் நிறைந்த ஒரு கட்டிடத்தை இங்கே நம்ம பார்க்க முடியுது. கல்கள் அடுக்கி வைக்கப்பட்ட, கற்கள் அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு கட்டிடம். ஹுதைபியாவினுடைய வரலாறு என்ன அப்படின்னு எடுக்கும்போது மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போயிட்டாங்க. இப்படி ஹிஜ்ரத் போன பிறகு அங்கே இருந்து தங்களோட டீமோட ஒரு ஆயிரக்கணக்கான மக்களோட இங்கே ஹஜ் செய்யறதுக்காக மக்காவுக்கு வர்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய குறைஷிகள் அதை அனுமதிக்க மறுக்கிறாங்க. அப்போ நாங்கள் ஹஜ் செய்யாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் உம்ரா செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னு சமரசம் பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் எதிரிகளுக்கு அதை அனுமதிப்பதற்கு மனசில்லை, அவற்றை ஒத்துக்கொள்றதுக்கு அவங்களுக்கு மனசில்லை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பல்வேறு தூதுகள், எப்படியாவது ரசூல்லாவை கொலை பண்ணிடணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய திட்டமாக இருக்கு. அவங்கள முறியடிச்சிடணும், இஸ்லாத்தை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படிங்கிறதான், தடை செஞ்சிடணும். காபா என்பது குறைஷிகளுக்கு, சிலை வணங்கிகளுக்கு உரிய ஒன்று, அதை இஸ்லாமியர்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுல குறைஷிகள் ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு சூழ்ச்சி செய்து அதுக்கான பல்வேறு காய்களை அடுத்தடுத்து நகர்த்துறாங்க. அப்போ என்ன செய்யறது அப்படிங்கும்போது ரசூல்லா பொறுமை காக்கிறாங்க. அந்த இடத்துல பொறுமை காக்குறாங்க. ஹுதைபியா என்கிற இந்த இடத்துல ஒரு கிணறு இருந்துச்சு, அதுக்கு ஹுதைபியான்னு பேர் இருந்துச்சு. இந்த ஊருக்கும் ஹுதைபியானே பேராயிருச்சு. இந்த இடத்துல வந்து தங்கி இருக்கிறாங்க. அப்போ தடுக்கப்படுகிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்களோட முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக அனுப்பப்பட்டவங்க. இஸ்லாத்தை நிலைநிறுத்துற இந்த காலகட்டத்தினுடைய வேலைகள்ல தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள்.
அப்போ இங்க எல்லாரும் தங்கி என்ன செய்யறது அப்படிங்கிற விஷயத்த வந்து மாத்தி மாத்தி தூதுக்குழு போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரசூல்லா ஒரு உடன்படிக்கையை செஞ்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சரி நாங்க உம்ரா செய்யலை, நாங்க ஹஜ்ஜு செய்யலை, நாங்க இப்படியே திரும்பி போறோம். ஆனா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்க எங்களோட போர் செய்யக்கூடாது, நீங்க இஸ்லாத்தை பரப்புகிற இந்த வேலையை தடுக்கக்கூடாது, இஸ்லாத்தை பரப்பக்கூடிய இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த தொல்லையும் தரக்கூடாது. நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கலைன்னா பரவாயில்ல, அதுக்கு குறிப்பிட்ட டைம் கொடுத்து அந்த டைமை நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் இதுல எந்த தொந்தரவும் இல்லாம போர் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நம்ம இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து இந்த உடன்படிக்கையை செய்து கொள்கிறார்கள். இந்த உடன்படிக்கையை மிக தெளிவாக மிக தூய்மையாக 100% பின்பற்றுறாங்க நபிகளாரும் நபிகளாரோட இருக்கிறவங்களும். ஆனால் குறைஷிகள் அந்த உடன்படிக்கையை உடைத்தார்கள், சூழ்ச்சி செய்தார்கள், இஸ்லாத்தை எப்படியாவது அழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால மக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசப்பட்டது, மக்காவை வென்றெடுத்தார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய வரலாறு இருக்கு. என்னைக்குமே சூழ்ச்சியினால ஒரு விஷயத்தை அடைய முடியாது, சத்தியத்தை மீறி அசத்தியத்தினால ஜெயிக்க முடியாது. இதுக்கு ஒரு தவணை இருக்கும். அப்போ இங்க கூட இருக்கிற நிறைய பேருக்கு வந்து ரசூல்லா இப்படி உம்ரா செய்யாம போறாங்களே, வந்த நோக்கம் ஹஜ் செய்யாம போறாங்களே, இப்படி திரும்பி போறாங்களே, நீங்கள் இறை தூதர் தானா, நீங்கள் இறை தூதர் தானா அப்படின்னு கோவப்பட்டு கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் கூட நடக்குது. அப்போ இந்த ஹுதைபியாங்கிற இடத்துல உள்ள ஒரு மரம் இருக்கு. இந்த மரம் நமக்கு அந்த காலத்துல இருந்த ஒரு மரத்தை நினைவுபடுத்துகிறது. அந்த மரத்தடியில வச்சு ரசூல்லாவோட கையில தங்களுடைய கைகளை வைத்து உடன்படிக்கை செய்து கொள்கிறார்கள். யா ரசூல்லா, உங்களுக்காக எங்களுடைய உயிர், உங்களுடைய பொருள், எங்கள் வாழ்க்கை அனைத்தையும் நாங்க ஒப்படைக்கிறோம் அல்லாஹ்வுக்காக, உங்களோட பாதைக்காக. ஏக இறைவன் ஒருவனே, முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறை தூதர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த கலிமாவை நாங்கள் எல்லோரிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நாங்கள் உடன்படிக்கை செய்கிறோம் என்று கையில் கை வைத்து உடன்படிக்கை செய்து கொடுத்தார்கள். குழந்தைங்க கூட போய் ரசூல்லா கையில கை வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்து உடன்படிக்கை செய்து கொடுத்தார்கள். இப்போ இந்த இடத்துல நின்று மானசீகமாக நாமும் ரசூல்லாவிடம் நம்முடைய உயிரையும் வாழ்க்கையையும் அல்லாஹ்வுக்காக, இஸ்லாத்துக்காக, அவங்களோட பாதையை பரப்புவதற்காக, நபிகள் காட்டிய பெண்ணியம் என்ற பரப்புரைக்காக நாங்கள் ஒப்படைக்கிறோம். குர்ஆன் என்கிற சத்தியத்தை நம்பி ஒப்படைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இதை பொருந்திக் கொள்ளணும்.
இவ்வளவு பெரிய தியாகம். அல்லாஹ் திருக்குரான்ல இந்த காட்சியை விவரிச்சு சொல்றான். உங்கள் கை மீது கை வைத்து யார் இந்த உடன்படிக்கை செய்து கொண்டார்களோ அதை குறித்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு அல்லாஹ் திருக்குரானில் இந்த வசனத்தை இறக்கி தருகிற அளவிற்கான அத்தனை நிகழ்ச்சியான ஒரு நிகழ்வாக நடக்கிறது. ரசூல்லா கூட இருந்தவங்கெல்லாம் அவ்வளோ டெடிகேட்டட், அவ்வளவு தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் அன்னைக்கு அவ்வளவு பெரிய சமூக மறுமலர்ச்சியும் ரசூல்லா என்ன லட்சியத்தை கொண்டிருந்தாங்களோ அந்த லட்சியத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான விஷயமும் நடந்தது. இன்னைக்கு நம்ம இமிகிரேஷன் தாண்டி வரும்போது தடுக்கப்படுகிறோம், இஸ்லாத்தை ஏற்றி வைக்கக்கூடிய பாதைகளில் தடுக்கப்படுகிறோம், இந்த பரப்புரைகள் தடுக்கப்படுகிறது, எவ்வளவோ சூழ்ச்சிகள், சூழ்ச்சி மேல சூழ்ச்சிகள் நடக்கிறது. ஆனால் இந்த ஹுதைபியா உடன்படிக்கையெல்லாம் ஞாபகம் வச்சு நாமும் ரசூல்லாவுக்கு இந்த உடன்படிக்கையில ஒருத்தராக இன்னைக்கு இருந்து இந்த உடன்படிக்கையை நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நம்மை அதை கடக்க வைக்கிறது. ஏன் மறுமையில ரசூல்லா கூட நம்மளால இருக்க முடியும்ல, ரசூல்லாவோட பரிந்துரை கிடைக்கும்ல அப்படிங்கிற மேலான நம்பிக்கை. குழந்தைகள் உட்பட எவ்வளவு பேர் தியாகம் செய்தார்கள் இந்த உடன்படிக்கையில. நாங்கள் ரசூல்லாவினுடைய பாதையில நின்று எங்களுடைய உடன்படிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு எவ்வளவு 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 விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற இந்த வரலாறெல்லாம் எடுக்கும்போது நிச்சயமாக நமக்கு இதுல மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. இன்றைக்கு நாம் என்ன செய்ய இருக்கிறோம்? இன்றைக்கு நாம் என்ன உடன்படிக்கை செய்து கொள்றோம்? யாரிடம் உடன்படிக்கை செய்து கொள்கிறோம்? உடன்படிக்கை செய்ய தயாராக இருக்கிறோமா? எதையாவது இழப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோமா? எதையாவது விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடத்தை சுற்றிலும் கடைகள், எல்லா இடத்திலும் ஷாப்பிங் சென்டர்ஸ், எல்லா இடத்திலும் மக்கள் இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா என்று அலைமோதி கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தபடிதான் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். இம்மையில் ஒன்றும் இல்லை, இதோ மறுமைக்கான மிகப்பெரிய அத்தாட்சி 1439 ஆண்டுகளை கடந்து சத்தியமாக நம்ம கண் முன்னாடி நிக்குது அப்படின்னா நிச்சயமாக நமக்கும் இந்த இம்மையில ஒன்றும் இல்லை, மறுமைக்காக வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அது அத்தனை சாதாரணமான பாதையில. ஆனால் இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை தருது. அந்த உடன்படிக்கை செய்து ரசூல்லா கூட நின்னாங்களே, எதையும் இழப்பதற்கு தயார்னு அந்த கூட்டத்துல நம்மளும் ஒருத்தரா இருந்துடணும், எப்படியாச்சும் இருந்துடணும் அப்படிங்கிற பரிதவிப்பு தான் வருது. இன்றைக்கும் நாம் எத்தனையோ விஷயங்கள்ல தடுக்கப்படுகிறோம், திருப்பி அனுப்பப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம், நம்முடைய பாஸ்போர்ட்டுகள் பிடுங்கி வைக்கப்படுகின்றன, நம்முடைய பயணங்கள் தடுக்கப்படுகின்றன, விசாக்கள் கொடுக்க மறுக்கப்படுகின்றன. இவை எல்லாவற்றுக்கும் கூலி நபிகளாரினுடைய உம்மத், நபிகளாரினுடைய உடன்படிக்கை பட்டியல்ல நம்மளும் இருக்கிறோம் அப்படிங்கிற மிகப்பெரிய வைராக்கியம் அடுத்து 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 வேலை செய்ய வைக்குதுல்ல. உங்களால் என்ன செய்து விட முடியும்? குறைஷிகள் அன்றைக்கு ஆட்டம் போட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு மக்கா யாரிடம் வந்தது? மக்காவின் சாவி யார் கைக்கு வந்தது? மக்காவை யார் வெற்றி கொண்டார்கள்? மக்காவை வெற்றி கொண்ட பிறகு இந்த கொடியை எங்க நடதுன்னு கேட்கும்போது அன்னை கதீஜாவினுடைய மண்ணறையில் நடுங்கள் என்று சொன்னார்களே உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிச்சயமாக இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சி நாம் பொறுத்திருக்கிற போது, அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா அல்லாஹ்வோட சோதனைகளை எதிர்கொள்ளும் போது, அல்லாஹ்வுக்காகவே நிற்கிறோம், இத்தனை சூழ்ச்சிகளையும் தாண்டின்னு நிற்கும் போது சுபஹான் அல்லாஹ் மிகப்பெரிய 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 வெற்றி இருக்கிறது. இறுதி முடிவு நல்லடியார்களுக்கு நன்மைதான் என்று உரக்க சொல்லுகிறது இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடைபெற்ற இடம். அப்படின்னா நமக்கெல்லாம் இன்னும் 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 பெரிய படிப்பினை இருக்கிறது, இன்னும் இன்னும் பெரிய தன்னம்பிக்கையை தருகிறது, இன்னும் இன்னும் ஈமானை உறுதிப்படுத்துகிறது, இன்னும் இன்னும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கிற பாசத்தை இன்னும் இன்னும் பெருக்குகிறது. உயிரினும் மேலாக அவங்களை நேசிக்கிறது தான் ஈமானில் முழுமையடைய முடியும் அப்படின்னா இதுதான் உன்னதமான லட்சியம். இந்த ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய இந்த இடத்திலிருந்து மானசீகமாக நாம் அனைவரும் உடன்படிக்கை எடுப்போம். நாம் ரசூலின் படையில் இருக்கிறோம், நாம் ரசூலின் உம்மத்தாக இருக்கிறோம், நாம் ரசூலின் வெற்றி பெற்ற படையில் இருக்கிறோம், நாம் ரசூலின் மறுமைக்கான கூட்டத்தில் இருக்கிறோம், நாம் ரசூலினுடைய தியாக கூட்டத்தில் இருக்கிறோம் என்ற பெரிய வைராக்கியத்தை, உறுதிமொழியை இங்கிருந்து எடுப்போம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் இவற்றை பொருந்திக் கொள்வானாக, இந்த கண்ணீருக்கு நியாயம் செய்வானாக, இந்த உள்ள கும்புரலுக்கு அவனே நியாய தீர்ப்பை எழுதுவானாக. எங்கள் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எங்களை மறுமையில் ஒன்றிணைப்பானாக. ஆமீன்.